தலைவர் கலைஞர் அவர்கள் யாரெல்லாம் விமர்சித்தார்களோ அவர்களெல்லாம் மரியாதையோடு சென்று சந்தித்து வழிகாட்டுங்கள் என்று கேட்டார்கள். காவிரி நதிநீர் பிரச்சனை என்று பேச செல்கிறதற்கு முன்னால் இதற்கு முன்பு அனுபவம் பெற்ற முதலமைச்சர்களை சந்தித்து எனக்கு தயவு செய்து உங்களுடைய வழிகாட்டுதல் தேவை என்று கேட்ட அந்த பண்பும் பெருந்தன்மையும் கலைஞருக்கு இருந்தது. ஐந்து முறை முதல்வராக இருந்தார். தமிழகம் இமயத்தின் உச்சிக்கு சென்றது. புகழில், வளர்ச்சியில், பொருளாதாரத்தில், மக்கள் வாழ்வாதாரத்தில், எல்லாவற்றிற்கும் மேல் சமூகத்தில் ஏற்பட்ட புரட்சியில் கலைஞர் காலம் ஒரு பொற்காலம். இன்றைய முதலமைச்சர் திராவிட மாடல் என்று பெயரிடுகிறார். திராவிட மாடல் என்று சொல்கிற போதே நாம் என்ன செய்ய போகிறோம் என்பது தெரியும். பல பேர் என்னிடம் பாரதிய ஜனதாவை பற்றி குறை சொல்வார்கள், என்ன இப்படியெல்லாம் செய்கிறார்களே என்று. நான் சொல்லேன், அவரிடம் வேறு என்ன எதிர்பார்க்கிறீர்கள்? அவர்கள் வந்து திரைமறைவிலே வந்து எதையும் செய்யவில்லையே, ஒளிவு மறைவில்லாமல் வெட்ட வெளிச்சமாக இதுதான் எங்கள் கொள்கை, இதுதான் எங்கள் வழி என்று சொல்லிவிட்டு தானே வருகிறார்கள். That is their ideology. நமக்கு எப்படி திராவிடம், தமிழ், தமிழ் உணர்வு, சுயமரியாதை, சமூக நீதி என்பது ரத்தத்திலே ஓடுகிறதோ அதே போல அவர்களுக்கு அதுதான் ஓடுகிறது. ஆக அவர்கள் வந்துகிற போது அதை ஏன் செய்தார்கள் என்று கேட்கக்கூடாது. அவர்களை அந்த இடத்திற்கு வரவிடாமல் செய்ய வேண்டும். அதுதான் நம்முடைய கடமை. இன்றைக்கு இவர் ஆட்சிக்கு வந்து அடுக்கடுக்காக எல்லாம் சமூக நீதி என்றோமோ எல்லாம் நடக்கிறது. குறிப்பாக பெண்களுக்கு தருகின்ற உயர்வு இல்லாவிட்டால் அம்மா அன்றைக்கு இந்த முழக்கம் உங்களிடம் இருந்து வந்திருக்காது. சொல்லிக் கொடுத்தாலும் அன்றைக்கு நீங்கள் அந்த மழையிலே உச்சகட்டமாக நின்று குரல் கொடுத்தீர்களே, வாழ்க வாழ்க வாழ்கவே திமுக கழக தலைவர்கள் வாழ்கவே என்று அதான் சொல்லிக் கொடுத்து வராது. உணர்ச்சி பெருக்கு நன்றியின் காரணமாக உங்களுடைய இந்த உணர்ச்சி. நான் அடிக்கடி சொல்வேன், நல்ல தாய்மார்களால் தான் ஒரு நாடே உருவாகிறது. நீங்கள் பெறுகிற பிள்ளைகள், வளர்க்கிற பிள்ளைகளை வீரர்களாக பெற்று வளர்த்தால்தான் எதிர்கால நாட்டுக்கே வீரர்கள் கிடைப்பார். தானாக எவனும் அதிர்ச்சி வானத்திலிருந்து குதிப்பதில்லை. நான் போகிற வழியெல்லாம் நினைத்துக் கொண்டேன். சேகர் பாபுவை மறுநாள் காலை தம்பி குரல் எப்படி இருக்கிறது என்று கேட்டபோது சொன்னேன், தலைவருக்கு உங்களுடைய முழக்கத்தை அப்படியே காணொலியை அனுப்பினேன். இதுதான் தலைவர் இன்றைக்கு இருக்கிற இயக்கம், இதுதான் உங்கள் பின்னால் இருக்கிற கூட்டம். கொட்டும் மழையிலே குரல் வளம் கெட்டு போய் ஒரு மாவட்ட செயலாளர் வந்து நிற்கிறார். எதிரே இருக்கிற தாய்மார்கள் மழையிலே கலைந்து செல்லாமல் தலைவன் வாழ்க என்கிறார்களே, இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்று நான் எழுதினேன்.
இந்த ஒரு ஆண்டில் முக்கியமான ரெண்டு விடுமுறை தினங்கள், சுதந்திர தினம், குடியரசு தினம். சுதந்திர தினம் என்பது நாம் வெள்ளையனிடமிருந்து விடுதலையான நாள். குடியரசு தினம் என்பது நம்மை நாமே ஆள்வது, அதற்காக அரசியல் சட்டம் இயற்றிக் கொள்வது, நம்மில் ஒருவரை தேர்ந்தெடுப்பது என்று நம்மை குடியாட்சியாக மாற்றி அறிவித்துக் கொண்ட நாள். இந்த ரெண்டு நாளும் அரசு விடுமுறை. எல்லா இடங்களிலும், பள்ளிகளில், அரசு அலுவலகங்களில், சாலைகளில், மூலைகளில் எல்லாம் தேசிய கொடியேற்றி மிட்டாய் கொடுத்து கொண்டாடுவார்கள். இப்போதெல்லாம் விடுதலை தினம் அல்ல, அது விடுமுறை தினம். பல பேருக்கு அதனுடைய பொருள் புரிவது இல்லை. ஒரு சின்ன நிகழ்வு காலையில் கூட சொன்னேன். ஒரு வெள்ளை அதிகாரி ஓய்வு பெற்று அதற்கு பின்னால் கொஞ்சம் உற்சாகம் பயணமாக பினாங்கு போகிறார். பினாங்கு கடற்கரையில் நடந்து கொண்டிருக்கிறார். அப்போது கூன் விழுந்த ஒரு முதியவன் வந்து, ஐயா நீங்கள் நலமா என்று கேட்கிறான். அவர் சொல்கிறார், நான் இதற்கு முன்னால் இந்த ஊருக்கு வந்ததில்லை, உன்னையும் இதற்கு முன் நான் பார்த்ததில்லை. இவ்வளவு வயதான ஒருவன் என்னை வந்து நீ யார் நலமா என்று கேட்கிறாயே, நீ யார் என்று கேட்கிறார். அவன் சிரித்துக் கொண்டே சொல்கிறான், நீங்கள் நினைப்பது போல நான் முதியவன் அல்ல, எனக்கு வயது நாற்பது தான். நான் யார் தெரியுமா? உங்களாலே நாடு கடத்தப்பட்ட சின்ன மருதுவின் மகன் துரைசாமி என்று சொன்னான். விழா எடுக்கிறோம் பெரிய மருதுவுக்கும் சின்ன மருதுக்கும் வேலு நாச்சியாருக்கும் குயிலிக்கும். ஆனால் சின்ன மருதுவின் மகன் நாற்பது வயதில் கூன் விழுந்து நரை விழுந்து நடக்க முடியாத வயதானவனாக எங்கோ ஒரு கடற்கரையில் நின்றான் என்றால் நாடு கடத்தப்பட்டு அதன் விளைவாக இது மாதிரி ஆயிரக்கணக்கான பேர் சிறையில் செத்தான், செக்கிழுத்தான், குடும்பத்தை மறந்தான், அடையாளமே தெரியாமல் போனானே, அதற்கு பின்னால் பெற்ற விடுதலை. ஆனால் இதற்கு பெயர் விடுமுறை. தொலைக்காட்சிகளில் இதுவரை வெளிவராத ஒரு திரைப்படம் உட்கார்ந்து பார்த்து கை தட்டுகிற கூட்டம் பெருகிவிட்டது. விடுதலை பற்றி யாரும் சொல்வது இல்லை. அதை போல அந்த ரெண்டு தினங்களும் எல்லா இடங்களிலும் கொடியேற்றுகிற போது டெல்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் குடியரசு தினத்தின் போது குடியரசுத் தலைவர் கொடியேற்றுவார். சுதந்திர தினத்தின் போது செங்கோட்டையிலே பிரதமர் கொடியேற்றுவார். இது காலங்காலமாக நடந்து வருவது. கலைஞர் என்ற தலைவர் முதல்வராகிற வரை அவர் பிரதமர் இந்திரா காந்தி அழைத்து முதல்வர் என்ற உரிமையோடு சொன்னார், குடியரசு நாளின் போது குடியரசுத் தலைவர் கொடியேற்றுகிறார், அதே நாளில் மாநிலங்களில் அவருடைய பிரதிநிதி ஆளுநர்கள் கொடியேற்றுகிறார்கள். ஆனால் சுதந்திர தினத்தின் போது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் கொடியேற்றுகிறார் என்றால் மாநிலங்களிலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் தானே கொடியேற்ற வேண்டும் என்கிறார். நியாயமான வாதம் என்று அந்த அம்மையார் ஏற்றுக்கொண்டார். உடனே உத்தரவும் பிறப்பித்தார். செஞ்சாட்சி கோட்டையில் முதல் முதலாக கொடியேற்றிய முதலமைச்சர் தலைவர் கலைஞர். என்ன வாழ்வாதாரம் என்று ஓரளவுக்கு நான் அடக்கத்துடனே சொல்கிறேன். எல்லாம் தெரியும் என்று நான் பேச என்ன எடப்பாடியா எல்லாம் தெரியும் என்று பேச தயாராகவே எங்களுக்கு அந்த பழக்கம் இல்லை. ஆனால் தானா தெருவிலே மட்டுமில்லை, இங்க இருக்கிற ஒவ்வொரு வீட்டில வாழ்கிறவர்களுக்கு என்ன தேவை என்று சேகர் பாபுக்கு தானே தெரியும்.
வேலுக்கு தானே தெரியும். அது மாதிரி ஒரு மாநில மக்களுக்கு என்ன தேவை என்பதை அந்த மாநிலத்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கு தெரியுமே தவிர டெல்லியில் இருப்பவர்களுக்கு தெரியாது. டெல்லியிலிருந்து ஒரு ஐந்தாண்டு காலம் ஏஜென்ட்டாக வந்து விட்டு போகிற பிரதிநிதி ஆளுநருக்கு தெரியாது. உங்களுக்கு என்ன தேவை என்பதற்கு சட்டமன்றம் விவாதித்து மசோதா நிறைவேற்றுகிறது. அதை கையெழுத்திட மாட்டேன் என்று சொல்லுகிற அந்த குணம், நான் வார்த்தைகளை தடுமாற்றி பயன்படுத்துவது இல்லை. அதனால் பாதிக்கப்பட்ட நேரத்தில் கூட நான் அடக்கத்துடனே சொல்கிறேன், அந்த குணம் இல்லாமல் அந்த மசோதாக்களை எல்லாம் கிடப்பிலேயே போட்டு வைத்த போது போய் சொன்னார், சந்தித்தார், முறையிட்டார். நாங்கள் போராட்டம் நடத்தினோம், ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், பயனில்லை. நாங்கள் எல்லாம் போய் குடியரசுத் தலைவரை பார்த்தோம். ம் என்ன நடக்கிறது? சரி, ஒரே வழி நீதிமன்றத்துக்கு போகிறார். நீதிமன்றத்தில் என்ன நடக்கிறது என்றால், நியாயமான முறையில் இதை ஆய்ந்துவிட்டு நீதிமன்றம் சொல்கிறது, அரசியல் சட்டத்தின் அடிப்படையில் ஒரு மாநில அரசு நிறைவேற்றிய, ஒரு நாடாளுமன்றம் நிறைவேற்றிய, ஒரு சட்டசபை நிறைவேற்றிய மசோதாக்களில் குறிப்பிட்ட காலத்தில் ஆளுநர் கையெழுத்திடவில்லை என்றால் அரசியல் சட்டத்தின் துணையோடு நீதிமன்றமே அதை சட்டமாக அறிவிக்கும் என்று சொல்லிவிட்டார். இது எதற்கு பலன் கிடைத்தது தெரியுமா? திமுக அரசாங்கம் நிறைவேற்றிய பத்து மசோதாக்கள் மட்டுமில்ல, இந்தியாவில் முழுக்கதும் எந்தெந்த மாநிலம் கிடப்பில் இருந்தாலும் எல்லாம் நிறைவேறும். இதுதான் கலைஞர் வழி. அவர் கொடியேற்றுகிற உரிமையை பெற்றார். இவர் சட்டமன்றத்தில் நிறைவேற்றுவதை மரியாதையாக கையெழுத்து போடு என்று நீதிமன்றத்திலிருந்து உத்தரவு பெற்று வந்தார். இதெல்லாம் அப்புறம். இப்போது நான் சொன்னேனே, நெகிழ்ச்சியின் உச்சத்தில் நிற்கிறேன் என்று சொன்னதற்கு காரணம், மானாமதுரையிலே காவல் நிலைய விசாரணையின் போது ஒருவர் இறந்து விட்டார். இதெல்லாம் நாங்கள் வந்து மறைத்து பேச தயாராக இல்லை. என்ன நடந்தது, ஏன் நடந்தது, ஊருக்கெல்லாம் தெரிந்தது. என்ன நடந்தது தெரியுமா? முதலமைச்சர் பதறி போய் உடனே அவர்களை அழைத்து, அம்மா சாரி மானார் பாருங்க, சம்திங் தெரியும். என்னைக்காவது ஜெயலலிதா சொல்லியிருப்பாங்களா? வாச்சாட்டியில படுகொலை நடந்துச்சு, பத்மினி படுகொலை நடந்துச்சு, ஒரு பெரிய ட்ரைபல் கூட்டத்தையே அங்க கற்பழிச்சாங்க. நெவர். தூத்துக்குடியில என்ன நடந்துச்சு? என்ன துப்பாக்கி சூடு? எதுக்காண்டி நடந்துச்சு? ஸ்டெர்லைட் என்ற ஆலை தங்கள் வாழ்வாதாரத்தை பாதிக்கிறது, புற்றுநோய் பரவுகிறது என்று ஒட்டுமொத்த ஊரும் திரண்டு நிற்கிறது. ஒரு நாள் இரு நாள் அல்ல, நூறாவது நாள் போராட்டம் தொடர்ந்து நடக்கிறது. எனக்கு தெரியாது என்று யாருமே சொல்ல முடியாது. நன்றாக நீங்கள் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள், மக்களுக்கு ஞாபகம் மறதி அதிகம். என்னோட நடிகர் திலகம் சிவாஜி சொல்வார், மேடையில் பேசுகிற போது நீயோ உன்னை சேர்ந்தவனோ இனிமேல் தமிழன் நன்றி இல்லாதவன் என்று பேசாதே. ஏன்? தமிழனைப் போல் நன்றி உணர்ச்சி உள்ளவன் யாரும் இல்லை, அவனைப் போல் ஞாபகம் மறதி உள்ளவனும் யாரும் இல்லை என்பார். அது சிரித்துக் கொண்டே சொல்வார். மக்களுக்கு ஞாபகம் மறதி என்ற காரணத்தால் நான் நினைவுபடுத்துகிறேன்.
அந்த துப்பாக்கி சூடு நன்றாக நினைவுபடுத்தி பாருங்கள். ஒரு உயர்ந்த கவசம் பூண்ட வாகனத்தின் மீது ஏறி குறிபார்த்து சுடுவார். குறிபார்த்து என்றால் சாதாரணமாக அல்ல, அந்த லென்ஸ் வைத்து. சினிமாவிலெல்லாம் சரியாக ஒரு வட்டம் மட்டும் போகும், ஒரு இடத்துல பிளஸ் இருக்கும், சரியாக குறிப்பார்க்கும். இவ்வளவு பேரும் சீருடை அணியாத போலீசார். பதிமூணு பேரை சுட்டுக் கொன்றார்கள். அதுல அம்மா பொம்பளை பிள்ளை தான் இருக்கீங்க, நீங்களும் இருக்கீங்க. ஒரு பொம்பளை பிள்ளை சுடுறாங்க என்ன அது தொண்டையில சுட்டான் பாருங்க. நீங்க ஹிட்லர் காலத்துல கூட கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஹிட்லர் பிடிச்சான், அடிச்சான், உதச்சான், என்ன நடந்தது. ஒரு ஜனநாயக ஆட்சியில் பட்டப்பகலில் மக்கள் கூடியிருக்கிற இடத்தில் அவர்களை அடக்கி மிரட்டுவதற்காக. நீங்க ஜாலியன் வாலாபாக்ல தான் முதல் முதல்ல இது மாதிரி ஒரு படுகொலை நடந்துச்சு. அங்க என்ன நடந்தது? ஒரு பெரிய பொதுக்கூட்டம் நடக்குது. நீங்க தயவு செஞ்சு இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணும், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும் இந்த வரலாறு. என் வாழ்க்கையில் நான் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட இடங்கள் தாஜ்மஹால் போகணும், அந்த இன்னும் சில இடங்கள் இருக்கு. அது மாதிரி இந்த ஜாலியன் வாலாபாக் போகணுங்கிறது எனக்கு ரொம்ப நாள் கனவு. அதுக்கு காரணம் உண்டு. நான் உணர்ச்சி உணர்ச்சிப்படுகிறவன், அதனால சில வரலாறு தெரியும். நான் ரொம்ப நேசிக்கிற, நான் ரொம்பவும் மனதில் வைத்து போற்றுகிற ஒருவன் பகத்சிங். இருபத்தி நாலு வயதுல அவன் கொண்டு போய் தூக்கு மேடையில நிறுத்தி உன்னோட கடைசி ஆசை என்னன்னு கேட்டாங்க. உங்ககிட்ட கடைசி ஆசையை கேட்டு நிறைவேற்றிக் கொள்கிற அளவிற்கு இன்னும் நான் தாழ்ந்து விடவில்லை. இருந்தாலும் சட்டம் தருகிற உரிமையின் அடிப்படையில் கேட்கிறேன், சட்டம் தருகிற உரிமையின் அடிப்படையில் கேட்கிறேன், என்னை தூக்கில் போடாதே, துப்பாக்கியால் சுட்டுக் கொன்று விடு. என்ன ரெண்டுக்கும் வித்தியாசம்? ரெண்டிலும் சாக போகிறாய் தெரியும். தூக்கில் போட்டால் என் உடலில் இருந்து உயிர் பிரிகிற வரை என் உடல் மண்ணை விட்டு அந்தரத்தில் மிதக்கும். என்னை துப்பாக்கியால் சுட்டால் அடுத்த கணம் என் உடல் தாய் மண்ணை முத்தமிடும். அவ்வளவு பெரிய வீரன் எப்படி உருவானான்? இருபத்தி நாலு வயசு அப்போ. அவன் பள்ளிக்கூடம் போய்விட்டு ஒன்பது வயதுல வரப்போ அந்த ஜாலியன் வாலாபாக் அப்படியே அமைதினா அமைதி, அப்படி மயான அமைதி, ரத்தம் எங்க பார்த்தாலும் ரத்தம். இந்த புள்ள அந்த கதையை கேட்டு கேட்டு வீட்டுல இருக்கவங்க பேசுனதை கேட்டு அந்த ரத்தம் கரையேறி அந்த மண்ணை அள்ளி ஒரு பாட்டில் வச்சுக்கிறான். அதை கொண்டு போய் வீட்டுல டேபிள் வச்சுக்கிறான். படிக்கிறதுக்கு முன்னாடி டெய்லி அதை தான் பார்க்கறது. அப்படி வளர்த்துக்கிட்ட வெறி தான் அவன் வந்து பின்னாடி மாறுறது. நான் வர்றேன் அதுக்கு. அந்த ஜாலியன் வாலாபாக் எப்படி நடந்தது அப்படின்னா, எல்லாரும் கூடி நிற்கிறாங்க, விடுதலை போராட்ட வீரர்கள், மக்கள் பேசுறாங்க, கூட்டம் நடக்குது. அங்கெல்லாம் மொழிபெயர்ப்பு இல்லாத காலம், சும்மா மெகாபோன் மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் பேச பெரிய கூட்டம். இன்ஸ்ட்ரக்ஷன் டு ஜெனரல் டயர், நீ போய் அந்த கூட்டத்தை ஹேண்டில் பண்ணிட்டு வா, அவ்வளவுதான். அங்கேருந்து வர்றான் அவன், ஒரு மாதிரியான ஆள். General Dyer is not a police man.
வந்தா அந்த இடம் பெரிய கோட்டை மாதிரி இருக்கும். நீங்க யாராவது போனா பாருங்க. ஆனா இன்னைக்கு இருக்க ஜாலியன் வாலா பாக் வேற. நான் போய் அழுதுட்டு வந்தேன், பாவிங்களா இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு. ஒரு பெரிய கோட்டை மாதிரி இருக்கும், ஒரே ஒரு வாசல் தான் இருக்கும். திடீரென்று அந்த ஒற்றை வாசலில் டேங்குகள், சட்ட தட்டன்னு போலீசார் வந்து வரிசையா நிற்கிறான், எல்லாம் ரெடியா நிற்கிறான். அவன் இப்படிதான் நிற்பான், பார்த்துக்கங்க. ஜெனரல் டயர் இப்படி பார்ப்பார். எனக்கு இதெல்லாம் பழக்கமே இல்லை, but I want to dramatise it. நான் அப்படியே அந்த உணர்ச்சியோட சொல்றேன். நான் அப்படியே பார்ப்பான். என்ன செய்யணும்? ஒரு நியாயம், ஒரு ஆபீசர் கலைஞ்சு போங்கன்னு தானே சொல்லணும். சொல்லலை, சார்ஜ் என்று பதில் சொல்லுவான். அடுத்த கணம் துப்பாக்கி வெடிக்க ஆரம்பிக்குது. எத்தனை பேர் செத்து போனாங்க தெரியுமா? சற்றேறக்குறைய ஐநூறு பேர் செத்து போனாங்க. பச்சிளம் குழந்தைகள், கூட்டத்துக்கு வந்தவங்க, பொம்பளைங்க. அதுல எல்லாம் தப்பிச்சு ஓடுறப்ப அங்க ஒரு கிணறு இருக்கு, அதுக்குள்ள குதிக்கிறாங்க. குதிச்சு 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 ஒருத்தர் மேல குதிச்சு அவ்வளவு பேர் செத்து போறாங்க. காந்தி வந்து அப்படியே கதறினாரு. எல்லா தலைவர்களும் வந்தாங்க. அந்த அந்த அது மாதிரி இந்தியாவுல ஒரு நீ உலகத்தில் கேள்விப்பட்டாத ஒரு பச்சை படுகொலை பட்ட பகலில் நடந்தது. And he was court martial. யார்? ஜெனரல் டயரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க ராணுவத்துல. நீ என்ன பண்ணிருக்க தெரியுமா? தெரியும். என்ன பண்ண? சுட்ட. எவ்வளவு பேர் செத்தாங்க தெரியுமா? நானூத்தி முப்பத்தி எட்டு. ஏன் அவ்வளவு பேரை கொன்ன? என்கிட்ட அவ்வளவுதான் தோட்டா இருந்துச்சு. என்ன ஒரு திமிரான பதில் பாருங்க. என்னிடம் அவ்வளவுதான் தோட்டா இருந்தது, அதனால் நான் அவ்வளவு பேரை தான் கொன்றேன். You don't regret for it? இல்ல. ஏன் பண்ண அப்படி? இந்த மாதிரி கூட்டத்தை வந்து நீ கலைச்சிருக்கலாமே. என் நோக்கம் கூட்டத்தை கலைப்பது அல்ல. இனிமே இந்த நாட்டில் எவனாவது விடுதலை சுதந்திரம்னு சொன்னானா இதுதான் நடக்கும்னு நெஞ்சத்திலே ஒரு பயத்தை எழுப்புவதற்காக நான் இத்தனை பேரை சுட்டுக் கொன்றேன் ஜெனரல் டயர். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு நான் சொன்னது இந்த ஒன்பது வயசுக்குள்ள அது பெருசாயிடுது. அது என்ன பண்ணு, பார்லிமெண்ட்டுக்கு வரான், கேலரிக்கு. கேலரிக்கு வந்து ஒரு வெடிகுண்டை வீசுறான். வீசிட்டு என்ன பண்றாங்க, தற்கொலை பண்ணிக்கல, துண்டு பிரசுரங்களை வீசிட்டு சரண்டர்ஸ். ஏன் சரண்டர் ஆகிறாருன்னா கண்டிஷனை, இதுல ஈடுபடுற யாரும் தற்கொலை பண்ணிக்க கூடாது, அவன்கிட்ட அடிபட்டு சாகக்கூடாது. You have to go to the court. நீதிமன்றத்துல நான் ஏன் இதை செஞ்சேன்னு சொல்லணும். சோ பகத்சிங் போய் நீதிமன்றத்தில் நின்று, நீங்க நிறைய நீதிமன்ற வாக்குமூலம் தான் படிக்கணும். நான் சாக்ரட்டிஸோட நீதிமன்ற வாக்குமூலத்தை தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறேன். அண்ணா பேசியிருக்காங்க, பெரியார் பேசியிருக்காரு. பெரியார் என்ன பேசுவார் தெரியுமா? சுருக்கமா உங்களுக்கு தான் தெரியும்.
வழக்கு முடிந்து நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா கேட்கிறாங்க. அவர் சொல்றார், நான் எந்த பிரிவை எதிர்த்து போரிட்டேனோ, போர் போராட்டம் நடத்தினேனோ அந்த பிரிவை சார்ந்த ஒரு காவல்துறை அதிகாரி தொடுத்த வழக்கு, அதே சமுதாயத்தை சார்ந்த அரசு வழக்கறிஞர் பேசிய வழக்கு, அதே சமுதாயத்தை சார்ந்த நீதிபதி தீர்ப்பளிக்க போகிற வழக்கு, இதில் நியாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. எனவே உங்களுடைய மனம் மகிழ்கிற அளவிற்கு கீழ்த்தரமான வகுப்பை கொடுத்து உங்கள் சட்டம் எந்த அளவுக்கு அனுமதிக்கிறதோ அந்த அளவுக்கு உச்சபட்ச தண்டனையை கொடுத்து இந்த வழக்கு நாடகத்தை முடித்துக் கொள்ள வேண்டுகிறேன் பேசுறார். இந்த தைரியம் யாருக்கு வரும்? வழக்கு நாடகத்தை முடித்துக் கொள் என்று ஒரு நீதிபதி கிட்ட போய் சொன்னவர் பெரியார் மட்டும்தான். அது மாதிரி அண்ணா பேசியிருக்கார், காந்தி பேசியிருக்கார். அது மாதிரி பகத்சிங் என்ன சொல்றான்? ஏன் சுட்டாங்க, ஏன் குண்டு வீசினாங்க? என் நோக்கம் யாரையும் கொல்வதில்லை. அப்புறம் என்ன? நான் கொல்வதாக இருந்தால் நான் குறி தவறாமல் வீசிக் கொண்டிருப்பேன். இனிமேல் இந்த நாட்டில் என் நாட்டு மக்களை யாராவது சுட்டுடுவேன், நான் அதை பண்ணிடுவேன் வந்தானா இதை செய்ய ஒரு இளைஞர் கூட்டம் தயாராகிவிட்டது என்று எச்சரிப்பதற்காக நான் செய்கிறேன். ஜெனரல் டயர் என்ன சொன்னா, விடுதலைன்னு எவன் சொன்னாலும் சுடுவேன் நான். இவன் சொன்னா இனிமே எங்க மக்களை நீ அடிச்சினா குண்டு வீசுவேன் அப்படின்னு சொன்னான் பகத்சிங். என்ன ஆச்சு தெரியுமா? சற்று ஆயிரத்தி சொச்சம் இங்கிலீஷ் ஆபீசர்ஸ் டிரான்ஸ்பர் வாங்கிட்டு இங்கிலாந்து ஓடிவிட்டான் பகத்சிங்க்கு அப்புறம். இப்ப நீங்க இங்க ஏன் வரேன்னு கேளுங்க. ஜெனரல் டயர் பதில் சொன்ன மாதிரி தூத்துக்குடியில ஒரு என் தங்கச்சி ஒரு சின்ன பிள்ளை சுடுறாங்கன்னு சொன்னதுக்கு குறை வலையில சுட்டு ஊரே அதிகலம் படுது. ஒரு முதலமைச்சர்கிட்ட என்னங்கன்னா, அப்படியா நான் டிவி பார்த்தேன் நடந்ததுன்னு சொன்னவங்க எல்லாம் பேசுறாங்க, நான் எங்க தலைவர் தவிர. இதெல்லாம் உங்க தீர்ப்புக்கு. நான் எதிராக இருக்கிற என் கட்சிக்காரர்கிட்ட பேசல, நடுநிலையாளர்கள் வீட்டில் இருப்பவர்கள் வேற கட்சி இருந்தா மனசாட்சி இருந்தா சொல்லுங்க. பதிமூணு பேரை பட்டப்பகலில் வேன் மேல ஏறி நின்றுட்டு குறி வச்சு லென்ஸ் வச்சு சுட்டு ஒரு பச்சளம் பொம்பளை பிள்ளை வந்து குறை வலையில சுட்டது எனக்கு தெரியாது, நான் டிவி பார்த்தேன்னு பேசின அறிவாளி இன்னைக்கு எங்க தலைவனை பார்த்து என்ன சாரி கேட்கிற, நீ யார் கேட்கறதுக்கு? இந்த பக்குவம் எந்த தலைவனுக்கு உண்டு? அம்மா சாரிமா, நடக்கக்கூடாதுமா, நடந்துருச்சுமா, நான் ரொம்ப வருத்தப்படுறேம்மா. அந்த பையன்கிட்ட கூப்பிட்டு கவலைப்படாத. இப்போ அவங்க கேட்டது என்ன, வீடு வேணும், நாங்க பட்டா கொடுத்தாச்சு. அந்த பையன் வேலை வேணும்னாரு, கோயில்ல வேணாம் வேற எங்கேயோ வெட்டாரு, வேலையும் கொடுத்தாச்சு. அப்புறம் அந்த காவலர்களை எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணியாச்சு. அப்புறம் எல்லார் மேலேயும் கொலை வழக்கு, த்ரீ not two, பழைய த்ரீ not two, இப்போ என்ன பிரிவு, என்ன பிரிவு தெரியல, அது நீங்க எல்லாம் வைக்கலாம் அப்படியா?
இல்ல, சட்டம் மாத்திட்டாங்க. ஆமா தம்பி, இப்ப மாத்திட்டாங்க. அவங்க தான் இந்த பிஎன்ஒஎஸ் மாத்திட்டாங்க. ஐபிசி கிடையாது, ஐபிசி கிடையாது. சரி வச்சு ஏதோ ஒண்ணு கொலை வழக்கு போட்டாச்சு, எஸ்பியை கொண்டு போய் கம்பல்சரி வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சாச்சு, சிபிசிஐடி கொடுத்தாச்சு, பத்தாது சிபிஐல விடு, ரைட்டு சிபிஐக்கு அனுப்பு, எனக்கு ஒன்றும் அதுல கவலையே இல்லை, நீ என்ன விசாரணை வேணாலும் நடத்திக்கோ, I am very டிரான்ஸ்பரண்ட்னு சொல்ற முதலமைச்சர். அங்கதான் நான் சொல்றேன்.